இறைவனா?
மனிதர் தாங்க ஐயா. மனிதர் தான்.
மனிதர் தான்.
மனிதர் தான். ம்.
மனிதர் இறைவனுடைய அருள் பெற்று வருகிறார் அப்படின்னு சொல்றீங்க.
வருகிற அதே மாரி தான், அதே மாரி தாங்க.
சிறப்பு, சிறப்புங்க ஐயா.
ஓ!
சொல்லுங்க.
ஏன்னா எல்லாமே எல்லா இடத்துலயுமே வந்து
<coughs> இல்ல நான் குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். அதாவது எந்த ஒரு ஒரு ஆன்மாக்குமே 3 படிநிலை இருக்கு.
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து மனிதன், அப்புறம் புனிதன், அதுக்கப்புறம் தான் தெய்வ நிலை.
ம். ம். ம்.
ஸோ வரக்கூடிய அவதாரமும் வந்து அந்த 3 படிநிலையுமே எட்டும் அப்படிங்கிறதான் வேதங்கள் சொல்ற விஷயம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து அனுபவங்களுக்காக ஒரு சாதாரண மனுஷனா இருப்பாரு. குறைகளை களையும் போது புனிதனா மாறுவாரு. அந்த புனிதத்தன்மை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இரையாற்றல் பெற்று அவர் அவதாரமாகி தெய்வ நிலைக்கு போவார்.
ம்.
இதுதான் வந்து நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்த அவதாரங்களுடைய படிநிலை.
ம்.
ஸோ அதே மாதிரிதான் இந்த அவதாரம் நிகழும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
ம்.
நீங்க தொடருங்க அப்படியே.
ம். ம். இப்ப அசோகையா சொன்ன மாரி அதுதாங்க. அதாவது வந்து மனிதன், புனிதன் அப்படிங்கிறது மனிதன்ங்கிறது வந்து பிறப்பால இருக்கக்கூடியது.
ம்.
அப்ப புனிதன் அப்படிங்கிறது வந்து அவரோட குணங்கள், அப்புறம் வந்து இறை சம்பந்தப்பட்ட ஒரு தொடர்பு, இறை ஆற்றல வந்து தனக்குள்ள இது பண்ற அளவுக்கு அவரோட படிநிலைகள், இது வந்து அவர வந்து ஒரு புனிதன் அப்படிங்கிற நிலைக்கு வருது.
ம். ம்.
அது எல்லாம் கடந்து இறுதியில வந்து இறைவனோட அந்த ஆற்றல் அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்குதுங்க. இதுதான் உண்மை. அது கரெக்ட் தாங்க. நம்ம அசோக் ஐயா சொன்னது.
ம். ம். ம்.
அவரோட செயல்பாடுகள் வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்கிறத விட இறைவன் தீர்மானிச்சிருப்பாருங்க ஐயா. அவர் வந்து இப்ப வெளிப்படுவார், அப்ப வெளிப்படுவாருங்கிறதெல்லாம் கடந்து, இப்பிரபஞ்சத்துல வந்து இறைவன் தன்னுடைய ஆற்றலை எந்த இடத்துல எப்போது வெளிப்படுத்துறாரோ அப்போது இருந்தே வந்து அழிவில்லா ஆட்சியாளனோட செயல்பாடுகள் துவங்கறக்க ஆரம்பிச்சிருங்க.
ம். சிறப்பு. ம்.
அதுக்கு முன்னாடி வந்து என்ன அப்படின்னா, இங்க ஏன் வந்து நம்ம அது இறை ஆற்றல், இறை வலிமை இங்க வெளிப்படுறதுக்கு முன்னாடி அவர்னால வர முடியாது அப்படிங்கிறது என்ன காரணம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல வந்து நிறைய மாற்றங்கள் அவரோட வருகைக்கு முன்பாக இறை அருள், இறை ஆற்றல் வந்து இறைவன் வந்து தன்னோட செயல்பாடுகளை இங்க செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவார்.
ம்.
இப்போ அவருக்கான இந்த அதாவது உலக அளவுல பார்த்துட்டீங்கன்னா மிகப்பெரிய மாயை எத்தனையோ சர்வாதிகார ஒரு அமைப்புகள், எத்தனையோ ஒரு அதிகாரமிக்க ஒரு இதுல நிறைய பேர் நிறைய இயக்கமா இருக்கிறாங்க, நிறைய இதா இருக்கிறாங்க, ஒரு குழுவா இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து இவர் வரக்கூடிய ஒரு நபர் வந்து சரியான ஒரு இது ஈடா இருக்கணும், அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு பலத்தோட இருக்கணும் அப்படின்னா இவர் வந்து முழுக்க முழுக்க அந்த இறையாற்றல் இறை வலிமையினாலதான் இருக்க போறாரு.
ம்.
அந்த இறையாற்றல் இறை வலிமை என்ன பண்ணுது, இறைவன் வந்து தன்னோட ஆற்றலை வந்து இப்பிரபஞ்சத்துல வெளிப்படுத்தி எனக்கான ஒருவன் இங்க இருக்கிறா அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் வந்து இங்க நடக்குங்க.
ம். சிறப்பு. ம்.
அதுக்கப்புறம் தான் அவரோட வெளிப்பாடு அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அவரோட வெளிப்பாடு வந்ததுக்கு அப்புறம் அவரோட செயல்பாடுங்கிறத நம்ம தீர்மானிக்க முடியாது.
நம்ம வேணா ஒரு யூகம் பண்ணலாம், அவர் வந்தா இப்படி இருக்கு, அப்படி இருக்கு அப்படின்னு பொதுவான யூகங்களை பார்த்துட்டோம்னா தீமையை அழிப்பார் அப்படிங்கிறது.
ம்.
அப்புறம் உலகத்துல மாற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒருவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். ஆனா எந்தெந்த வகையில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்த போறார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது வந்து இறைவனோட ஒரு திட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சரிங்கய்யா. ம்.
அப்புறம் அதே மாதிரி பார்த்துட்டோம்னா அவரோட அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம யூகிக்க முடியாதுங்க. அரசியல் ரீதியா அவர் வந்து எப்படி ஒரு ஆளுமையா வரப்போறாரு, அவரோட கொண்டு வரக்கூடிய அவரை வந்து அவர் கொண்டு வர்றது என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க இப்ப இந்த உலகத்துல வந்து இறை கொள்கை, இறை கோட்பாட்டின் அடிப்படையில தான் இங்க எல்லா மாற்றமே நிகழணும் அப்படிங்கிறது அவரோட ஒரு விதிமுறையா இருக்குங்க.
ம்.
அதன் அடிப்படையில வந்து அவரோட ஆட்சி முறை அப்படிங்கிறது இறைவன் தான் தீர்மானிக்க போறாரு. அதுல எந்த இதுவும் இல்லை.
சிறப்பு. ம்.
அதனால வந்துட்டு அவர் எதிர்பார்க்கலங்க. அவரோட வருகை அப்படிங்கிறது கூடிய விரைவில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நானும் நினைக்கிறேங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்டு அளவீடுக்குள்ள அவரோட வருகைங்கிறது இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி இங்க பிரபஞ்சத்துல நிறைய இறை அதிசயங்களும் அப்படி அற்புதங்களும் அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கு. ஏன்னா இறைவனே அது அவருக்கான களத்தை வந்து இறைவனே இங்க தயார் பண்றாருங்க.
சிறப்பு. ம்.
அப்புறம் அதே மாதிரி அவரோட ஆட்சி முறை அப்படிங்கிறது சில பேர் நினைச்சிட்டு இருக்கலாம், அவர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அப்படியே ஒரு இது ஒரு பொற்காலமா இருக்கு, அது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு இதா இருக்கு அப்படின்னு.
ம்.
ஆனா அவரு வெளிப்பட்டதுக்கு அப்புறம் அதாவது உலக அளவுல அவரோட வெளிப்பாடு அப்படிங்கிறது, அதாவது வந்து இப்போ ஒரு தமிழ் மண்ணில் வந்து வெளிப்படுற மாதிரிதான் தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே குறிப்பிடுதுங்க.
ம். ஆமா, ஆமா.
அதே மாதிரி பார்த்துட்டா அவரோட உலக அளவுல வெளிப்பாடு அப்படிங்கிறது வந்து இங்க வந்து சும்மா சாதாரணமா வந்து ஒரு எப்படின்னா ஒரு பொற்காலமா இருக்கு, ஒரு அந்த அப்படி இருக்கு இப்படி இருக்குங்கிறத கடந்து அவர் உலக அளவுல வெளிப்படுறதுக்குள்ள வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு போர்க்களமா தான் இருக்குங்க இங்க.
ம். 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 ம்.
என்னன்னா தீமையை எதிர்த்து சர்வாதிகார ஒரு இயக்கங்கள், ரொம்ப இந்த எப்படி சொல்றதுன்னா அதிகாரமிக்க ஒரு ஒரு இதெல்லாம் குழுவா இருக்கிறாங்க இல்லைங்க.
ம்.
இப்போ அரசியல் ரீதியா, ஆன்மீக ரீதியா இது மாதிரி இருக்கக்கூடிய சில இதெல்லாம் வந்து அவர் ஒரு குறிப்பிட்ட ஆண்டு அளவீடுக்குள்ள வந்து அவர் அதையெல்லாம் சரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஆ.
ஆனா அவரோட வெளிப்பட்டதுக்கு அப்புறம் இப்போ தமிழ் மண்ணிலேயே வெளிப்படுறாருனாலும் தமிழ் மண்ணில் வெளிப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஆண்டு அளவீடுக்குள்ள வந்து அவர் சில விஷயங்களை எல்லாம் வந்து ஒரு போர்க்களமா நின்றுதான் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுங்க.
சரிங்கய்யா.
அப்போ அதுக்கான ஆற்றல் அப்படிங்கிறது இறைவன் ஒவ்வொரு விஷயத்திலையுமே அவருக்கான ஆற்றல் வலிமையை கொடுத்துருவாரு.
ம்.
அதே மாதிரி ஒரே நாள்ல ஒரே நைட்ல வந்து எல்லாருமே இப்போ நிறைய குரூப்ல பாக்குறோம், நிறைய விஷயங்கள் இப்போ யூடியூப் சேனல் முதல் கொண்டு நிறைய பேர் தன்னை கல்கியாகவும் இம்மார்டல் ரூலராகவும்
சரிங்க. ஆமா.
ஒவ்வொரு இதாகவும் வந்து நினைச்சுக்கிறாங்க. ஆனால் அதை வந்து அப்படி நினைக்கிறது அவங்களோட மனநிலை அப்படிங்கிறது. ஆனா நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரே இதுல வந்து ஒரே இரவுல வந்து யாருமே சக்தி கிடைச்சு அந்த நிலைக்கு உலகத்தை ஆளக்கூடிய நிலைக்கு யாருனால வர முடியாது.
சரிங்க.
ஏன்னா இப்ப இருக்கிற கால சூழல் அப்படிப்பட்டது அல்ல.
ம்.
அதாவது வந்து எத்தனையோ யுகங்கள் கடந்து வந்திருக்கிறோம்.
ம்.
ஆனா எந்த இதுலயுமே வந்து உடனே ஒரே இரவுல வந்து ஒருத்தர் வந்து முழு சக்தியும் பெற்று அவர் வந்து உலகத்தை ஆள்ற அளவுக்கு போறக்கு அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த காலகட்டங்கிறது அப்படி இருக்குதுங்க. அவர் வந்து ஒவ்வொரு படிநிலையாத்தான் தன்னோட ஆட்சி அதிகார முறையை உலக அளவுல கொண்டு போய் சேர்த்துவார்.
சிறப்பு,
இதுதாங்க ஐயா நம்மளோட பார்வை, நம்மளோட புரிதலுங்க.
சிறப்பு, சிறப்புங்கய்யா.
அருமை, அருமை, அருமை.
நன்றி, நன்றிங்கய்யா. நன்றி.
நன்றிங்க ஐயா.
அடுத்தது ஐயா நாதன் ஐயா இருக்கீங்களா? வணக்கம் நாதன் ஐயா.
வணக்கம், வணக்கம், வணக்கம். வணக்கம் ஐயா.
ஐயா அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, உங்களுடைய immortalruler சார்ந்து புரிதல்களை சொல்லுங்க ஐயா. யார் immortalruler? அவர் வந்து என்ன செய்ய போகிறார்? நாதன் ஐயா.
இப்ப நீங்க ஓமையா.
ம், சொல்லுங்க. சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா.
இப்ப நம்ம வந்து எல்லோரும் வந்து ஒவ்வொரு புரிதலோட இருக்கிறோம்.
ம், ம்.
என்ன ஐயா?
சரிங்க ஐயா, சரிங்க.
அப்ப நம்மளும் அதே இதுல வந்து ஒரு ஆட்சியாளன் வருவார், அவரோட நம்ம பயணிப்போம் என்ற நோக்கத்துல தான் நம்ம இப்படியான ஒரு குழுக்களை உருவாக்கி நம்ம நான் பயணிச்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில எனக்கு தோணுது ஐயா, அத வரப்போற அந்த அழிவில்லாத இறைவன் நமக்கு தரப்போற அந்த உரிய அந்த மனிதர் வந்து நம்மளுடன் பயணிக்கிறார் என்ற மாதிரி என் ஆழ்மனம் வந்து சொல்லுது ஐயா.
ம். ம். ம்.
இப்ப இதுக்குள்ள நம்ம எத்தனை பேர் இருக்கிறோமோ இதுக்குள்ளதான் அந்த ஆற்றல் வந்து பயணிக்கிறது என்றுதான் என்னுடைய ஆழ்மனசும் இறைவன் வந்து எனக்கு உணர்த்துறதும் வந்து இதுதான் ஐயா. ஏன்னா நம்ம அங்க நம்ம வெளியே தேடி அலைய வேண்டியது இல்லை, இதுக்குள்ளே தான் அந்த ஆற்றல் இருக்குது.
சரி, சரிங்க.
அந்த ஆற்றலுக்கு அந்த இறை ஆற்றல் வரும்போது தான் நமக்கு அது யாருன்றது வெளியே வரும் நினைக்கிறேன் ஐயா. ஏன்னா எனக்கு இறைவன் உணர்த்துறது வந்து எங்கேயும் இல்லை, அந்த அழிவில்லா ஆட்சியாளன் வந்து எங்கேயும் இல்லை, நம்மளுக்குள்ள அவர் பயணிச்சு கொண்டு இருக்கிறார் என்றுதான் இறைவன் எனக்கு உணர்த்துறார் ஐயா.
ம். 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 ஏற்கனவே நம்ம துரையா அவர்களுடைய பிரசன்னம் பார்க்கும் பொழுது கூட இந்த குழுவில் தான் வந்து இந்த immortalruler இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பிரசன்னம், தேவ பிரசன்னம் வந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ஆமையா.
இப்ப நீங்கள் சொல்வதும் அதோடு மேக்சிமம் ஒத்துப்போகிறது.
ஆமா ஆமா ஆமா.
இப்படி ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இந்த ஏரியாவில் அரசியல்வாதி ஒருத்தன் எதுக்கே இருக்கிறது? அப்புறம் எனக்கு என்ன மரியாதை? நடந்தவைகள் நடந்தவைகளாகவே இருக்கட்டும், இனிமேல் நடக்க போவைகள் நல்லவைகளாகவே இருக்கட்டும். நீங்கள் நம்ம கட்சியில் சேர்ந்துங்க.
சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
சுதர்ம சேனை.